RELAXAA Eco Friendly மூங்கில் எகிப்திய பருத்தி பெட்ஷீட்டுகள் தோகர்களை சரவணன் பழனியப்பன் மற்றும் ரேவதி சரவணன் ஆகியோர் அறிமுகப்படுத்தினர். RELAXAA ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெடில் அனுபவம் வாய்ந்த இணையற்ற தயாரிப்பை சரவணன் பழனியப்பன், RELAXAA ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் இணை இயக்குனர் மற்றும் ரேவதி சரவணனுடன் இணைந்து சென்னை தாஜ் கோரமண்டல் நட்சத்திர ஹோட்டலில் பிரத்யேக தயாரிப்பு வெளியீட்டு நிகழ்வை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். இது எகிப்திய காட்டன் டிசி ஃபோர் ஹண்ட்ரட் பெட்ஷீட்டுகள், சுற்றுச்சூழல் எளிதான சேகரிப்பில் இருந்து சிறந்த மூங்கில் பெட்ஷீட்டுகள் மற்றும் தனித்துவமான சேகரிப்புகளை ஆராய்ந்து வழங்குவதற்கான வாய்ப்பை வழங்கியது. சுற்றுச்சூழல் எளிதான சேகரிப்பில் இருந்து சிறந்த மூங்கில் பெட்ஷீட்டுகள் மற்றும் தனித்துவமான சேகரிப்புகளை ஆராய்ந்து வாங்குவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. நேர்த்தியான மூங்கில் தோகர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் இணையற்ற வசதியையும் பாணியையும் உறுதியளிக்கிறது. அதே நேரத்தில், UAE மற்றும் சிங்கப்பூர் போன்ற முக்கிய சர்வதேச சந்தைகளில் திட்டமிடப்பட்ட அறிமுகங்களுடன் நிறுவனத்தின் உலகளாவிய வடிவம் பெறுகின்றன, மேலும் மேக் இன் இந்தியா முயற்சிக்கான அதன் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. அதே நேரத்தில், UAE மற்றும் சிங்கப்பூர் போன்ற முக்கிய சர்வதேச சந்தைகளில் திட்டமிடப்பட்ட அறிமுகங்களுடன் நிறுவனத்தின் உலகளாவிய வடிவம் பெறுகின்றன, மேலும் மேக் இன் இந்தியா முயற்சிக்கான அதன் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. சரவணனும் ரேவதியும் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு உற்பத்தி மற்றும் தரத்தின் மிக உயர்ந்த தரத்தை நிலைநிறுத்துவதற்கான உறுதியான அர்ப்பணிப்பை உறுதியளிக்கின்றார்கள். போட்டி விலையில் ஒப்பிட முடியாத பொருட்களை வழங்குவதற்கான உறுதிமொழியுடன், RELAXAA வாடிக்கையாளர்களை ஒவ்வொரு வீட்டிற்கும் ஆடம்பரத்தின் ஆனந்தத்தை அனுபவிக்க அழைக்கிறது. மேலும் சில்லறை விரிவாக்கத்தை நோக்கில் கொண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதன் முதன்மை அங்காடியின் வரவிருக்கும் திறப்பு விழாவை அறிவிப்பதில் RELAXAA மகிழ்ச்சியடைகிறது. இது நாடு தழுவிய இருப்புக்கான ஆரம்பத்தை குறிக்கிறது. RELAXAA ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் மூலம் மலிவு விலையில் ஆடம்பரத்தின் புதிய சகாப்தத்தை தொடங்கும் போது சரவணன் பழனியப்பன் மற்றும் ரேவதி சரவணன் வீட்டு ஜவுளி உலகத்தில் மாற்றம் செய்வதற்கான அவர்களின் பயணத்தில் இணையுங்கள்.
இது சரவணன் பழனியப்பனுங்க. நாங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஸ்பின்னிங் மில்ஸில் இருக்கிறோம், காட்டன் ஸ்பின்னிங் மில்ஸ் மேனுஃபேக்சரிங்கில். ஸோ ஃபாதர் ஆரம்பிச்சது nineteen eighty one spinning mills. இப்போ ஃபார்வர்ட் இதுக்கு போகணுன்றதுக்காண்டி வீவிங் வந்திருக்கிறோம். அதில் we are we are launching three products right now. That is bamboo bedsheets, it's a specialised product. அடுத்தது வந்து T C four hundred made of Egyptian cotton bedsheets. The another one is bamboo dohar, which is kind of a bamboo blanket. So starting with three products, probably next twelve months we'll be starting with, uh, we'll be launching another six products in total. So and we have uh, plans to launch our uh, product in Dubai by May twenty-fifth.
அதுக்கப்புறம் subsequently in Singapore in July. And in the meanwhile, we are just looking out stores uh, to be open by June end or uh, July uh, first week. So and uh, this bamboo bed sheets are one of a kind, it's one of a kind product where you don't get much in India. It's all mostly exported to other Western countries. Now we are bringing it into our country. And bamboo T C four hundred bed sheets, that is made of T C four hundred thread count also, is mostly, mostly for exports, uh, which is being launched in India as well. Already இருக்கு அந்த products, but still uh, at a competitive price, we are just launching it. Thank you. And online from e, in e-portal, we will be launching it by thirteenth May, where online sales will take place. Until then, anyone if we needs to buy, they can contact us in uh, WhatsApp number, which will be subsequently given, where we will be able to courier it to anyone who is buying it. Existing showrooms, that is what we are launching it on uh, June end or July first week. We will be opening two stores in Chennai. And, uh, and from then we are just planning to open ten stores across uh, Tamil Nadu. And within two years, we will be making a national rollout as well. Pricing starting from M R P is five thousand uh, plus M R P. WhatsApp nine three six three eight three five two six two.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.